வா.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டிஎன்யூஎஸ்ஆர்பியிலேருந்து எஸ்ஐ சரி ரீ ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரீ ரிசல்ட் வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, ஸோ ஸோ எந்தெந்த கேட்டகிரிக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வைஸ் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணி ஜாப்ஸுக்கு போயிருக்காங்க, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் வந்து அவங்க அவங்க வெப்சைட்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வந்து எந்தெந்த கேட்டகிரி வந்து எவ்வளோ மார்க் எடுத்து ஜாப்ஸுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் ஆஃப் மதிப்பெண் வந்து நான் இப்போ ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதை வச்சுட்டு நம்ம அப்கமிங் வர எஸ்ஐ பிசி எக்ஸாம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ரெடி ஆகலாம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படின்னு வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு அந்த கட் ஆஃப் மதிப்பெண் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது எஸ்ஐ ரிசல்ட் விட்டுருக்காங்க இல்லையா? ஸோ அதில் வந்து இப்போது எந்தெந்த கேட்டகிரி வந்து எவ்வளோ கட் ஆஃப் மதிப்பெண் எடுத்து ஜாப்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், தனித்தனியாக வந்து அழகாக வந்து கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கேட்டகிரிக்கு வந்து எவ்வளோ வேணும் அப்படின்ட்டு ஜென்ரலாக வந்து அழகாக அது பார்த்தாலே வந்து நமக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், தாலுக். ஸோ எஸ்ஐ தாலுக் வந்து இப்போது பாருங்கள், மேலுக்கு இப்போது ஸோ ஜென்ரலுக்கு பாருங்கள், ஜென்ரலாக வந்து கொடுத்துருக்காங்களா? ஸோ இதில் பாருங்கள், அதில் ஜிடி ஜென்ரலுக்கு பாருங்கள் எவ்வளோ மார்க் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஸோ நான் பிஎஸ்டிஎம்க்கு எவ்வளோ வேணும், பிஎஸ்டிஎம்க்கு வந்து எவ்வளோ வேணும். ஸோ நான் பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் ஜென்ரலில் so eighty six point two five. So with P S T M வச்சுருந்தால் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா eighty three point seven five. So அந்த ரேஞ்சு எடுத்திருந்தால் நம்ம வந்து ஜாப்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ பிசியில் பாருங்கள், நான் P S T M so eighty four point seven five எடுத்திருக்காங்க. ஸோ பிஎஸ்டிஎம் வந்து eighty one point seven five வந்து எடுத்திருக்காங்க. பிசிஎம் பாருங்கள், ஸோ நான் பிஎஸ்டிஎம்மில் வந்து eighty two point two five எடுத்திருக்காங்க. பிஎஸ்டிஎம் வந்து seventy five point five zero வந்து எடுத்திருக்காங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஸோ எம்பிசி டிஎன்சி பாருங்கள், நான் பிஎஸ்டிஎம் வந்து eighty four point seven five எடுத்திருக்காங்க. ஸோ பிஎஸ்டிஎம் வந்து eighty two point five zero வந்து எடுத்திருக்காங்க. எஸ்சியில் பாருங்கள், நான் பிஎஸ்டிஎம் வந்து so eighty four point two five எடுத்திருக்காங்க. பிஎஸ்டிஎம் வந்து eighty one point two five. பா பாருங்கள், இப்போ பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா ஒரு டூ டூ த்ரீ மார்க் வந்து டிக்ரீஸ் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ எஸ்சிஏல பாருங்கள், நான் பிஎஸ்டிஎம் வந்து so eighty one point five zero, P S T M வந்து செவன்ட்டி நைன், ஸோ அவ்வளோ எடுத்திருக்காங்க. ஸோ எஸ்டியில் பார்த்தீங்கன்னா நான் பிஎஸ்டிஎம் வந்து eighty one point five zero வந்து எடுத்து ஜாப்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பிஎஸ்டிஎம்னா ஒரு த்ரீ மார்க்ஸ் வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் வரும். அப்படியே பாருங்கள், பக்கத்தில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து கொடுத்துருக்காங்களா? இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பாருங்கள், ஸோ நான் பிஎஸ்டிஎம் வந்து ஜென்ரலுக்கு So eighty five point two five எடுத்திருந்தால் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து நமக்கு ஜாப்ஸ் கிடச்சிருக்கு. வித் பிஎஸ்டிஎம்க்கு வந்து seventy four nine point seven five, பிசியில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து எயிட்டி ஃபோரு, பிஎஸ்டிஎம் வச்சுருந்தால் seventy eight point two five எடுத்தால் போதும். ஸோ பிசிஎம் வந்து நான் பிஎஸ்டிஎம் வந்து seventy five point five zero. So P S T M பற்றி எதுவும் டீட்டெயிலாக அவ்வளோ கொடுக்கல. ஒரு பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா ஒரு டூ டு த்ரீ மார்க் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். ஸோ எம்பிசி டிஎன்சியில் பாருங்கள், eighty four point five zero எடுத்திருந்தால் ஓகே. பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா seventy eight point seven five. So இதான் வந்து ரிசல்ட், சரிங்களா? ஸோ இந்த ரிசல்ட் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ இந்த கட் ஆஃப் கரெக்டாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ யார் யாருக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப், ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம்ஸில் வந்து எவ்வளோ கட் ஆஃப் வேணும், ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ரிட்டன் ப்ளஸ்ஸு ஸோ ஃபிசிக்கெல்லாம் முடிச்சுட்டா நம்மளுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ யாருக்காச்சும் நம்ம இந்த பிடிஎஃப் வேணும்னா ப்ளஸ் வந்து நம்ம டெலிகிராம் குரூப் வந்து எஸ்ஐ பிசி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்குமே ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காச்சும் ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஸோ ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இப்போ எஸ்ஐ இப்போ ரிசல்ட்டு கொடுத்துட்டாங்களா, ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து எப்போ வந்து இப்போ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போது அக்டோபரா, ஸோ அக்டோபர் எண்டில் இல்லை நவம்பர் ஸோ ஃபஸ்ட் வீக்கில் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து ஸோ அக்டோபர் எண்டு இல்லை நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து நமக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போலேருந்தே படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்லேயே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஃப்ரீ தான். உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல்லாம் டவுன்லோட் பண்ணி படிங்க. டெஸ்ட் சீரீஸும் இருக்கும், அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட், ஸோ ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.